Welcome to moshi's kiladi kitchen. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சாஃப்டான கேக் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு அப்படியே Brownie மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது Brownie இல்லைங்க. Brownie டேஸ்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாக்லேட் கேக் தான். இது வாயில் போட்டதும் அப்படியே மெல்ட் ஆகுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Brownie டேஸ்ட்லேயே இருக்கக்கூடிய இந்த சாக்லேட் கேக்கை இப்போ எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சன்னி வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்குங்க. இப்போ அதே கப்பாலேயே கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து இதை நல்லா சலிச்சுக்கோங்க. இந்த மாவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட நீங்கள் சலிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு தடவை தான் நல்லா சலிச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து இந்த கேக்கை செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் கோதுமை மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. இனிப்புக்காக நான் இதில் அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு உருக்கின நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதில் வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில், அப்படி இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு விஸ்கு வச்சு ஒரு ஏழு நிமிஷம் கைவிடாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். சர்க்கரையெல்லாம் முழுவதுமாக கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு கலவையை முழுவதுமாக இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு விஸ்கு வச்சு கைவிடாமல் இதை ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாது. கட்டிகளே இல்லாத மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படி கட்டிப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கலந்து விட கலந்து விட கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகள் எல்லாம் உடஞ்சி இந்த மாதிரி கரெக்டான பதத்துக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கூட பால் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டான பதம். கடைசியாக இதில் அரை கப் அளவுக்கு துருவின டார்க் சாக்லேட் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய டேரி மில்கை கூட வாங்கி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். எந்த பாத்திரத்தில் கேக் பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நான் பட்டர் ஷீட் போட்டு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பட்டர் ஷீட்டுக்கு மேலே நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை கேக் டின்னில் சேர்த்துடலாம். கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் தான் நீங்கள் கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணணும். அதே மாதிரி மாவு கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ கேக் பேட்டர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஏர் பபுள் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகும். இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த அளவுக்கு சாக்லேட் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஓடிஜியை ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க ஓடிஜியில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கேக் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. பார்க்குறதுக்கே அப்படியே Brownie மாதிரி இருக்குல்ல. இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ இந்த கேக்கை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சூடாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த கேக்கை கட் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக பார்க்குறதுக்கு Brownie மாதிரியே ரொம்ப அட்டகாசமாக வந்துருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் Brownie மாதிரி இருக்கக்கூடிய இந்த சாக்லேட் கேக்கை ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. வாயில் போட்டதும் அப்படியே மெல்ட் ஆச்சு. அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.